உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இதயங்கனிந்த இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த Shiny Amma சேனலுக்கு நீங்கள் தந்துட்டு இருக்கிற ஆதரவுக்கு மிகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு தருமாறு நான் கேட்டுக்கிறேன். நம்ம எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் மற்றும் நம்ம சேனலை பார்க்குற எல்லாரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறேன். நன்றி. God bless you. வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்பெஷல் பிளம் கேக் எப்படி பண்ண போறோம்னு தான் பார்க்குறோம். இதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ லாஸ்ட் வரை பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த பிளம் கேக் செய்யறதுக்கு நான் ரெண்டு ஆரஞ்சு பழம் எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸ் எடுத்தாச்சு. இதை ஒரு பவுல்ல சேர்த்துடலாம். இப்போ ஒரு பவுல்ல சேர்த்துருக்கேன். இதுல கருப்பு காய்ச்ச திராட்சை இது ஒரு கால் கப் அளவு எடுத்திருக்கேன். இதுல சேர்த்துடலாம். அதே அளவுல திராட்சை இதையும் சேர்த்துடலாம். பச்சை திராட்சை காஞ்சது. இது பேரிச்சம்பழம், இதையும் சின்னதாக கட் பண்ணி ஒரு பத்து போல வச்சிருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். பத்து போல செரி பழம், ஒரு மூணு ஸ்பூன் அளவு டூட்டி ஃப்ரூட்டி கிரீனும் ரெட்டும் இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இதில் நான் சேர்த்துட்டேன். இது ஊறணும், அதுக்காக வச்சுருக்கேன். இதோட வேறையும் ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது இப்படியே ஊறட்டும். இது ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். மூடி வச்சிடலாம். இப்போது கால் கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன், அதில் போட்டுடலாம். இப்போ இதை கேரமலைஸ் பண்ணணும். அதுக்காக தீப்பத்தை வச்சிடலாம். இப்போ இதை தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே கரையை விட்டுடலாம். கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். சேஞ்ச் ஆனதும் ஒரு கால் கப்பு அளவு தண்ணி, சுடு தண்ணி சேர்க்கணும். இப்போ கலர் சேஞ்ச் ஆகி வருது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கால் கப் அளவு தண்ணி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். மறுபடியும் தீப்பற்ற வச்சிடலாம். இது இப்போ சிம்மிலே இருக்கட்டும். இதில் கால் கப் அளவு முந்திரி பருப்பு உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி இதில் சேர்த்துடலாம். ஒரு இருபது பாதாம் பருப்பு இதை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட இன்னும் கொஞ்சம் கூட க பொடியாக கட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் அந்த அளவில் பண்ணியிருக்கேன். இதையும் இதோட சேர்த்துடலாம். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் எல்லாம் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துடலாம். இப்போ இது இந்த இந்த சிரப்பில் கொஞ்சம் ஊறட்டும். இது இப்போ இப்படியே இருக்கட்டும். இதை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறிட்டு இருக்கட்டும், அப்புறம் வச்சிடலாம். இப்போது ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஆறு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு சுக்கை நான் இப்படி நசுக்கி வச்சுருக்கேன். இதை ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையில் சேர்த்து அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஊற வச்ச ஃப்ரூட்ஸு எல்லாம் நல்லா ஊறி இருக்குது. இது நான் ரெண்டு நாள் வச்சுருக்கேன் ஊற. இப்படி அதிக நாள் ஊற வச்சா நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த ஃப்ரூட்ஸோட மிக்ஸ் பண்ணி வச்ச நட்ஸை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம்.
இப்போ நல்லா கலந்தாச்சு, சூப்பராக இருக்குது. இது இருக்கட்டும். இப்போ மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதை அந்த பவுலில் சேர்த்து உடச்சி ஊற்றிடலாம். இப்போ இதில் மூணு முட்டையும் விஸ்கால நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு கூட நீங்கள் அடித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எலக்ட்ரிக் பீட்டரில் தான் அடித்து எடுக்க போகிறேன். அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வெண்ணிலா எசன்ஸு சேர்க்க போகிறேன். இது முட்டை பிடிக்காதவங்க தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தயிர், புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸு ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். இதோட முக்கால் கப்பு ஆயில் சேர்க்குறேன். இல்லைன்னா நீங்கள் வெண்ணெய் அன்சால்டட் பட்டர் இருந்ததுன்னா அதை நீங்கள் உருக்கி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாசம் வராத எண்ணெய், கோல்டு வின்னர், சன்ஃப்ளவர் ஆயில் அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு கோல்டு வின்னர் தான் சேர்த்துருக்கேன். இதையும் கலந்து விட்டுடலாம். இதோட ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் இது மாதிரி பீட் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்தாச்சு, போதும். இப்போ இதோட மாவு ஐட்டத்தை எல்லாம் சேர்த்துடலாம். அரிப்பு வச்சுருக்கேன், அரிச்சு தான் சேர்த்துடலாம். ஒன்றரை கப்பு மைதா மாவு, இதோட ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு. பேக்கிங் பவுடர் இது மாதிரி கிடைக்கும். பேக்கிங் சோடா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா தான். இதெல்லாம் சேர்த்துடலாம் இருக்க கூட. இதோட நம்ம பொடி பண்ணி வச்ச பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சுக்கு எல்லாத்தையும் சேர்த்துடலாம் இதில். இப்போ இதில் சலிச்சு சேர்த்துடலாம். இப்போ மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். போதும். இப்போது கலந்தாச்சு. இது கூட இனி ஃப்ரூட்ஸ் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு, சரியான அளவில் இருக்குது. இப்போ நான் கேக் பாத்திரம் ஒன்று எடுத்திருக்கேன். இது நான்ஸ்டிக்கு பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு பேக்கிங் ஷீட்டு எல்லா பக்கமும் எண்ணெய் தடவிட்டேன். தடவிட்டு போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் இந்த பேப்பர் கிடைக்கலன்னா வீ கடையில் கிடைக்கும், நீங்கள் வாங்கலைன்னா வீட்டில் ஏ ஃபோர் ஷீட் இருந்தால் கூட இதில் எண்ணெயை தடவி இதே மாதிரி போட்டு எடுக்கலாம். கடாயில் கூட பண்ணலாம், குக்கரில் பண்ணலாம், வீட்டில் இருக்கக்கூடிய சில்வர் பாத்திரத்தில் கூட பண்ணலாம், ஈஸியாக பண்ணலாம். இப்போ இதை ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து மாவை ஊற்றிடலாம். இல்லை அரை பாத்திரம் அளவு ஊற்றலாம். இப்போ இதை ரெண்டு தட்டு தட்டி விட்டுடலாம். பபுள் செல் வெளியே வந்துடும். இனி மீதி இருக்கிற மாவை இன்னொரு பாத்திரத்தில் நான் ஊற்றி வைக்க போகிறேன். இதை இப்போ அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நான் ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். ப்ரீ ஹீட் பண்ணதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு. இப்போ நம்ம கேக் வச்சுருக்கிற டப்பா எடுத்து வச்சிடலாம். கரெக்டாக தவாக்கு நடுவில் வைக்கணும். வச்சாச்சு, மூடி போட்டுடலாம்.
தூரத்தை ஒரு சின்ன சின்ன பேப்பர் பீஸ் வச்சு மூடி வச்சுருக்கேன். இது மாதிரி மூடி வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் மீடியம் லோவில் வச்சுட்டு அப்புறம் மறுபடி குறைச்சிக்கலாம். இது ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது நிமிஷம் வரை ஆகும். பார்க்கலாம். இப்போது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா பொங்கி வருது, பார்த்தாலே தெரியுது. இப்போ சரியாக முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த நேரத்தில் எடுத்து டெக்கரேஷனுக்கு வைக்கிறேன். இப்போ சரியாக ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. எடுத்து பார்த்துடலாம். சரியாக வந்தாச்சு. இனி இறக்கி வச்சிடலாம். சூடாகட்டும். மீதியாக இருந்த மாவை இன்னொரு இதுவும் வேக ரெடியாக இருக்குது. இன்னொரு பத்து நிமிஷத்தில் எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்து பார்த்துடலாம். இதுவும் வந்தாச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆயாச்சு. இப்போ இந்த கேக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு இந்த மூணு சைஸாக பண்ணியிருக்கேன். இதில் இந்த ஒன்றரை கப்பு மைதா மாவில் இவ்வளோ கேக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். எல்லாருமே பண்ணலாம். வீட்டில் இந்த வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாகவே பண்ணலாம். இந்த கிறிஸ்மஸுக்கு சூப்பராக பண்ணுங்கள். இதை பார்த்து எடுத்துடலாம் பாத்திரத்துலேருந்து. இப்போ இந்த சைடில் இப்படி எடுத்து விட்டாலே வந்துடும். லைட்டாக கத்தி வச்சு லாஸ்ட் வரை எடுத்து விட. நான்ஸ்டிக்கு தவானால சீக்கிரமாக வந்துடும். இப்போ இதுலேருந்து பேப்பர் வெளியே எடுத்தாச்சு. சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்க. ரொம்ப சாஃப்டாக இந்த ப்ளம் கேக்கு ஈஸியாக டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் செஞ்சுருக்கோம். இதையும் வெளியே எடுத்துடலாம். இந்த பேப்பரில் இது பண்ணனால ஈஸியாக எடுக்கலாம். ஈஸியாக வந்துடுச்சு. இதுவும் சூப்பராக வந்திருக்கு. நான் இந்த கேக்கு செய்கிறதுக்கு எடுத்திருக்கிற அளவுகள் ஒரு மெஷரிங் கப்பில் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கப்பு உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பில் அளவுகளெல்லாம் நான் சொன்னபடி நீங்கள் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த கேக்கை கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கடையில் போய் காசு கொடுத்து விலைக்கு வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் நம்ம குழந்தைகளுக்கு இது மாதிரி நீங்கள் செய்து கொடுங்க. ரொம்ப சந்தோஷப்படுவாங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாம். நம்ம அன்பு அதில் வெளிப்படும். பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். நமக்கும் சந்தோஷமாக இருக்கும், அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். இந்த அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.